அன்பு நேயர்களே வணக்கம். நீங்கள் கண்ணனுடைய எத்தனையோ படங்களை பார்த்துருப்பீங்க. யசோதை இடுப்பில் தூக்கி வச்சு கொஞ்சற மாதிரி படத்தை பார்த்துருப்பீங்க. கண்ணன் தவழ்கிற மாதிரி படத்தை பார்த்துருப்பீங்க. மாடு கண்ணுகளோடு இருக்கிற மாதிரி படத்தை பார்த்துருப்பீங்க. ராதையோடு இருக்கிற மாதிரி பார்த்துருப்பீங்க. பலராமனோட இருக்கிற மாதிரி பார்த்துருப்பீங்க. புல்லாங்குழல் ஊதுற மாதிரி பார்த்துருப்பீங்க இல்லையா? ஆனால் நீங்கள் ஒரு சின்ன குழந்தை படம் பார்க்கலாம். ஒரு ஆலிலையிலே சின்னஞ்சிறு பையனா அவன் துயில் கொண்டு, சின்ன குழந்தையா துயில் கொண்டு தன்னுடைய கால் கட்டை விரலையே தன்னுடைய வாயில் வைத்து சுவைப்பதை போல ஒரு படம் பார்த்துருக்கிறான் இல்லையா? அபூர்வமான படம். இன்றைக்கும் பல பஜனை மடங்களில் இந்த படத்தை வச்சு பூஜை பண்ணுவாங்க. ரொம்ப அற்புதமான படம் அது. நீங்கள் அந்த காலத்தில் வந்து ஒரு கோகுல் சாண்டல் பவுடர் அப்படின்ட்டு ஒரு கம்பெனி முக பவுடரை வந்து தயார் பண்ணது. அந்த டப்பியில் கூட இந்த படம் தான் இருக்கும். அந்த ஆலிலை கண்ணனுடைய படம் இருக்கும். இப்போது அது சரி, பரமாத்மா ஏன் வந்து இந்த கால் கட்டை விரலை வந்து வாயில் வச்சு சுவைக்கிறான், அதில் என்ன அவனுக்கு டேஸ்ட்டு அப்படின்னுட்டு ஒரு கேள்வி வருது இல்லையா? கோகுலாஷ்டமி வரும்பொழுது சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இப்போ பார்ப்போமா, கிருஷ்ணன் அவதாரத்துக்கே இதுதான் காரணம்னுட்டு பெரியவங்க சொல்கிறாங்க. அது எப்படி பார்ப்போமா? பார்ப்போம். இது வந்து அந்தாதி கவிஞர் ஆர்.வி. சுவாமி வந்து ஒரு அழகான கட்டுரையை எழுதியிருக்கிறார். அதில் இருக்கிற விஷயத்தை இப்போ நம்ம சொல்வோம். இது ரசோக்தியாக கூட இருக்கலாம், ஆனாலும் ரொம்ப அற்புதமான விஷயம். வைகுந்தம், இந்த வைகுந்தத்தில் பெருமாள் இருக்கிறாரு. இருக்கும் பொழுது பக்கத்தில் ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி எல்லாரும் இருக்கிறாங்க. ஒரு நாள் ரொம்ப குஷியாக இருக்கும்போது எல்லாரும் வந்து நேராக புஷ்பங்களை எல்லாம் கொண்டு போய் அவருடைய திருவடியில் போட்டு வணங்கி வாழ்த்தி கொண்டு இருக்கிறார்கள். இப்போது பெருமாள் பார்க்குறாரு, நைஸாக போய் பிராட்டிக்கிட்ட கேட்குறார், அதென்ன வந்து இங்கே இருக்கக்கூடிய நித்தியர்கள், முக்தர்கள், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், தவசீலர்கள், அடியார்கள் எல்லோருமே என்னுடைய திருவடி அவர்களுக்கு உகப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அது அமுதத்தை விட விஞ்சியது என்னுடைய திருவடி அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற அவயங்களுக்கு காலை சொல்ல மாட்டேங்கிறாங்க, கையை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படி சொன்னால் கூட கடைசியில் திருவடியில் வந்து தான் நிற்கிறாங்க. அப்படி என்ன திருவடிக்கு பெருமை? அது வந்து தேனே மலரும் திருவடிகள், அதனுடைய சுவை ரொம்ப அதிகம்னுட்டெல்லாம் சொல்கிறாங்களே, அது என்ன அப்படிப்பட்ட சுவை? நான் வந்து என்னுடைய கால் விரலை சுவைத்து பார்த்து அவங்க சொல்கிறது நிஜமானுட்டு செக் பண்ணலான்னுட்டு தோணுது அப்படின்னு சொன்ன உடனே பிராட்டிக்கு வந்து பகவானுடைய அந்த விபரீதமான ஆசை தோன்றியதான். பிரபோ பிரபோ, இது வைகுந்தம், இது நில உலகம் அல்ல. இங்கே பாருங்க, நித்தியர்கள் சதா பசியந்தியன்னுட்டு கண்ணிமைக்காம பார்க்குறாங்க. நீங்கள் ஒரு வேலை கூட அவங்களுக்கு தெரியாமல் செய்ய முடியாது. இங்கே நீங்கள் எல்லாம் லீலா விபூதியில் வச்சுக்கிங்க, இது நித்திய விபூதி.
இங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால இந்த விபரீத ஆசையெல்லாம் வேண்டாம். ஏதோ அவங்க அனுபவத்தை அவங்க சொல்றாங்க, விட்டுட்டு போங்களாம், இது ஏன் இது விபரீத ஆசை அப்படின்னுட்டு அப்போதைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ஆனால் பகவானால் அப்படி இருக்க முடியல. அவன் என்ன நினைக்கிறானோ தன்னுடைய சங்கல்பத்தில் செஞ்சிருவான் இல்லையா? அப்படியே யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறான். இந்த பிராட்டி வேற ஒத்துக்க மாட்டேங்கிறா, இங்கே இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துருவாங்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணால் இந்த விரலின் சுவையை நம்ம தெரிஞ்சுக்கலாம்? அப்போ பெருமாளுக்கு திருவாராதனம் நடக்குது. திருவாதாரத்தினது ஒன்று வந்து தூபம் போடுறது, தூபக்கால், அது ரொம்ப முக்கியம். புரிவதும் புகை பூவேன்னுட்டு நம்மாழ்வார் பாடுறாரு. பட்டர் சொல்றாரு, ஒரு கூளத்தை இட்டாவது புகை போக வேண்டும்ங்கிறாரு. சாம்பிராணி இல்லாட்டியும் ஒரு கூளத்தை இட்டாவது புகை போடணும் அப்படிங்கிறார். பூஜை வழிபாட்டுல உபச்சாரத்துல இந்த தூபம் போடுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி தூப கைங்கரியம் நடக்குது. நல்ல பரிமளமான தூபம், அது போட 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 போய் குழந்தைக்கு குடிப்பாட்டினா தூபம் போடுவாங்க இல்லையா, சாம்பிராணி போடுவாங்க இல்லையா, அந்த அப்படி போடும் பொழுது அந்த புகை அப்படியே நறுமணத்தோட வைகுந்தம் முழுக்க வியாபித்திருக்கான். பகவான் வந்து இன்னைக்கு வந்து இன்னும் நிறைய போடுங்க, நிறையா போடுங்க, நிறைய போடுங்கன்னு சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சுன்னா இந்த புகை மண்டலமாக போயிடுச்சான். இப்போ ஒருத்தவங்க ஒருத்தவங்க தெரியல. அந்த நேரத்தில் என்ன பண்ணானா, டக்குன்னுட்டு ஒரு அவதாரம் எடுத்தானா. திருவடமதுரையிலே வசுதேவர் தேவகி தம்பதியருக்கு திருமகனாய் அவதரித்து திருவாய்ப்பாடியிலே நந்தகோபர் யசோதை திருமகளாய் வளர்ந்து பாலலீலைகள் பல புரிந்து அவனது அளவற்ற ஆசையானது அதது திருவடியை தானே சுவைத்து பார்க்கும் தன்னுடைய பேராசையை நிறைவேற்றி கொண்டான். அப்பதான் அந்த பெருவிரலை சுவைத்து பார்த்து வாயில வச்ச உடனே தெரியுதான், ஆஹா ஆஹா, நம்முடைய அடியார்கள் சொன்னதெல்லாம் சத்தியம்தான், சத்தியமான வார்த்தை தான், இது தேனே மலரும் அந்த திருவடிகள் தான் அப்படின்னுட்டு தன்னுடைய திருவடியின் அந்த மகிமையை தானே தெரிந்து கொண்டான். இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், என்னதான் இருந்தாலும் நித்திய சூரிகள் இல்லையா, புகை போடு மட்டும் எப்படி தெரியாம போச்சுன்னுட்டு. ஒரு விஷயத்தை, ஒரு கதையை சொல்லும்போது அந்த கதையில வந்து இருக்கக்கூடிய சுவையை அனுபவிக்கணும். ஒரு வடையை கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சுவைத்து பார்த்து அதை அனுபவிக்கணும். அதில் இந்த கருவேப்பிலை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, எப்படி இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணோம்னா நமக்கு டேஸ்டே போயிடும். ஒரு சுவைஞருக்கு தான் இந்த மாதிரி பல கதைகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்குள்ள பல விஷயங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்காக இந்த கதைகளெல்லாம் கிடையாது. இது அந்த திருவடியின் சுவையை பகவானே வந்து ரியலைஸ் பண்ணா, ஆக அதனால தான் நம்முடைய அடியார்கள் எல்லாம் பாடுறாங்க, அதனால் அந்த திருவடிக்கு பல்லாண்டு பாடணும் அப்படிங்கிறதுக்காகவும் இது வேற விதமாகவும் சொல்லுவாங்க. அந்த நப்பின்னை பிராட்டிக்காகவே இந்த அவதாரம் எடுத்தான் அப்படி கூட சொல்லுவாங்க. நப்பின்னை பிராட்டிக்காக இந்த அவதாரத்தை எடுத்தான்.
இதுக்கு நம்மாழ்வார் பாசுரம் இருக்கு. சுட்டு நன் மாலைகள் தூயரவேந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூபம் தரா நிற்கவே அங்கோர் மாயையினால் ஈட்டிய வெண்ணெய் தொடு உண்ணப்போந்தி மிலேற்றுவேன் கூன் கோட்டிடை ஆடினை குத்து அடலாயிரதம் கொம்பு நிற்கேன்னுட்டு. அங்கேயும் இதே நிகழ்ச்சி தான் வருது. சுட்டு நன் மாலைகள் தூயன வேந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி திருமஞ்சனம் நடக்குதான். அங்கோர் தூபம் தரா நிற்கவே தூப புகை போடும் பொழுது தன் மாயையினால் ஒரு மாயையை செய்து வருகிறான். அதே மாயை இங்கே பண்ணிருக்கிறான் இல்லையா? அவனுடைய மாயையை மம மாயா துரத்தையாங்கிறான். அந்த மாயையை நித்திய சூரிகளா இருந்தானா யாரா இருந்தானா கடப்பது அரிது தானே. அதனால ஆனால் இந்த சுவையை தெரிஞ்சுக்கணும். இப்போ அந்த திருவடியினுடைய சுவை தான் முக்கியம். அதனால தான் அந்த குழந்தையினுடைய பாதங்களை நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அப்படியே கோலமாக போட்டுக்கிட்டே வரோம். இந்த பாதத்தை வந்து ரொம்ப அழகாக வர்ணித்து பாடி இருக்கிறாரு பெரியாழ்வார். அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இந்த பாட்டை அவசியம் பாடணும். சீத கடலுள் அமுதன்ன தேவகி கோதை குழலாள் அசோதைக்கு போத்தந்த பேதை குழவி பிடித்து சுவைத்துண்ணும் பாதக்கமலங்கள் காணீரே பவளவாயீர் வந்து காணீரே. பகவானுடைய திருமுடி எங்கே இருக்கு? பகவானுடைய திருவடி பாத கமலங்கள், அவனுடைய திருமுகம் பவளவாய். இங்கேருந்து பார்த்துக்கிட்டே போகணுமா. ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி அன்னைக்கு பார்த்து இந்த ஒரு பாசுரத்தை நம்ம சேவிச்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த பகவானே வந்து கிட்டக நம்ம அருகிலே நம்முடைய மனதிலே வந்து புகுந்துடுவானாம். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்பீங்க, ஆனால் எல்லா விஷயமும் கொடுக்கக்கூடிய பகவானே நம்முடைய நெஞ்சுக்குள்ளே வந்துட்டா நமக்கு என்ன குறை இருக்க முடியும்? குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன் இல்லையா? குறையில் ஒன்றுமில்லாத கோவிந்தனை நம்ம சேவித்த பிறகு நமக்கு ஏதாவது குறை எட்டி பார்க்குமா என்ன? நிச்சயம் பார்க்காது இல்லையா? அதனால இந்த கதையின் பின்னணியை சுவைத்து இந்த பாட்டையும் வருகின்ற கோகுலாஷ்டமி அன்று பாடுங்கள். ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்வாழ்க்கை, ஒரு குதூகலத்தை நாம் எல்லோரும் அனுபவிக்கலாம்.